மார்னிங் பிள்ளைகளா, நாங்கள் இன்னைக்கு உங்களுக்கு படிச்சு தர போகிற பாடம் வந்து கரை நெல். நான் இன்னைக்கு உங்களுக்கு அந்த எமது புராதன வாழ்க்கை முறையில் உங்களுக்கு நான் சேனை பயிற்சிகை அப்படின்ற பயிற்சிகை பற்றி படித்து கொடுத்தேன். இப்போ நான் உங்களுக்கு படித்து கொடுக்க போகிற பாடம் வந்து நெற்பயிற்சிகை. அதிலே இருக்கிறது தான் நெற்பயிற்சிகை. முதல்ல நாங்கள் கரை நெல், அதில் வந்து ஒரு 4 தலைப்பு வருது. தலைப்புன்னு இல்லை, அது வந்து இது உங்கள் பாடத்தில் இருக்கிற சில தலைப்புகள். சரியா? கரை நெல்னா ஆரம்ப காலத்தில் நெற்பயிர் செய்கையின் சேனை பயிற்சியாகவே மேற்கொண்டமை. அப்படின்னா முற்காலத்தில் இருந்தவங்கெல்லாம் நெற்பயிர் செய்கை வந்து சேனை பயிற்சியாகவே செஞ்சாங்களாம். இப்போ நாங்கள் என்ன கரை நெல்னு பார்க்க வந்துட்டு என்னது நெற்பயிர் செய்கை பார்த்து பார்க்குறோம்னா, அடுத்து பாருங்க, கரை நெல் என்றால் என்ன? கரை நெல்னா சேனையில் சேனை பயிற்சிகை செஞ்சோம் தானே, அதில் பயிரிடப்படுற நெல் நெற்பயிர் செய்கை, இதில் கரை நெல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? கரை நெல்லுக்கு வேறொரு பேர் தான் சாலிய. சரியா? துட்டகை முனோட மகண்ட பெயர் வந்து சாலிய குமார அப்படின்னு தான் இருந்துச்சாம். சரியா? துட்டகை மன்னனின் மகன் பெயர் ஏன் சாலிய குமார பெயர் வைக்கப்பட்டமை? ஏன் அவருக்கு சாலிய குமாரன்னு பேர் வச்சாங்க? துட்டகை முனுவின் மகன் வந்து பிறக்கும் போது கரை நெல் செழிப்பாக வளர்ந்து வந்தமையினால அதை அவங்க வந்து இவருக்கு சாலிய குமார அப்படின்ற பேரை வச்சாரு. சரியா? கரை நெல் பேரளவில் விளந்தமை அப்படின்றத வந்து எந்த நூலில் குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிஹல அந்த நூலில் குறிப்பிடுறாங்க. சரியா? அவ்வளவுதான் கரை நெல். கரை நெல்ல கொஞ்சம் தான் நாங்கள் படிக்கணும். சரியா? நெற்பயிர் செய்கை. நெற்பயிர் செய்கையில் சேனைய பயிர்களை பேரளவில் அது வந்து சொல்கிறாங்க, சேனை பயிர்ச்செய்கை மாதிரி தான் இதுவும். இது வந்து அது வந்து இன்னொரு வகையான பயிர்ச்செய்கை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நெற்பயிர் செய்கை போகங்கள். நெற்பயிர் செய்கையின் போது அவங்க.